இப்படி சல்லி சல்லியா நொறுக்கி விட்டீங்களேயா. இப்படி வந்து SRH குஜராத்தை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சில் குஜராத் ரொம்ப அசால்ட்டாக வின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்க்கும் குஜராத்துக்கும் நடந்த மேட்ச்சில் SRH ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்னு தாங்க எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு இதை குஜராத் வந்து ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு. இருந்தாலும் SRH வந்து நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க, கொஞ்சமாவது மேட்சை டஃப்பாக கொண்டு போவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். நினச்ச மாதிரி எஸ்ஆர்ஹெச்சோட பவுலிங் வந்து ஸ்டார்டிங்கில் ரொம்ப சூப்பராக தாங்க வந்துருந்துச்சு. ஏன்னா பவர் பிளேலே ரெண்டு விக்கெட் வந்து எடுத்தாங்க. இதுலேயும் முக்கியமான விக்கெட்டான சாய் சுதர்சன், ஜோஸ் பட்லர் இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டே வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பவுலிங்கில் நல்லா கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா சுப்மன் கில்லும் வாஷிங்டன் சுந்தரும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. தமிழக வீரர் சாய் சுதர்சன் இல்லைன்னா என்னப்பா, அதுக்கு பதில் இன்னொரு தமிழக வீரர் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வாஷிங்டன் சுந்தரும் நல்ல ஒரு அதிரடியான ஆட்டத்தை தாங்க வந்து வெளிப்படுத்தினார். இவங்களோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப சூப்பராக வந்து போய்கிட்டு இருந்துச்சு. சுப்மன் கில் வந்து ஃபஸ்ட்டு ஹாஃப் செஞ்சுரி அடித்தார். அதுக்கப்புறம் வந்து வாஷிங்டன் சுந்தரும் ஹாஃப் செஞ்சுரி அடிக்கிற சுச்சுவேஷனில் தாங்க வந்து இருந்தார். இருபத்தொம்போது பாலில் நாற்பத்தொம்போது ரன் வந்து எடுத்திருந்தாரு. எப்படியும் மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருவாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆசாசியாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போதாங்க வாஷிங்டன் சுந்தருக்கு எமனா சமி வந்தாருங்க. வந்த மனுஷன் பவுலிங் வந்து போட்டார். இவரோட பால் அடிக்க போய் அனிகேத் வர்மா ஒரு கேட்ச் பிடிச்சாரு பாருங்க. உண்மையிலே வேற லெவல் கேட்சுங்க. அது கூட கேட்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டவுட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்து இல்லைப்பா இது க்ளீன் கேட்ச் தான், வாஷிங்டன் சுந்தர் அவுட்டுன்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம மனசுக்கு ரொம்ப சங்கடமாக ஆகிப்போச்சுங்க. ஏன்னா இம்புட்டு ரன் எடுத்தவர் இன்னும் ஒரு ரன் எடுத்திருந்தாரு அப்படின்னா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருப்பாரு. இவரோட ஹாஃப் செஞ்சுரி இன்னைக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. என்னதான் இவர் அவுட் ஆனாலும் பின்னாடி வந்த ரூதர்ஃபோர்டு நான் பட்டாய கலப்பேன் அப்படின்னு ஒரு அதிரடியான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இவரும் சுப்மன் கில்லும் சேர்ந்து இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளாக பதினேழாவது ஓவர்லேயே ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை குஜராத் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் இவங்க பவுலிங்கில் வந்து மிரட்டினதாங்க. இதுல சிராஜ் மனுஷன் பவுலிங்கில் பட்டைய கிளப்பி ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை மொத்தம் நாலு விக்கெட் வந்து எடுத்து விட்டாரு. இது மட்டும் இல்லாமல் மற்ற மற்ற பவுலர்ஸும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதனால தான் இந்த மேட்ச்சில் குஜராத்னால எஸ்ஆர்ஹெச்சை கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. அதே சமயத்தில் கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணிட்டோம், அதனால் அதிரடியாக விளாண்டாலே இந்த மேட்ச்சை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளாடாமல் பவர் பிளேயில் விக்கெட் போனோடனே அதுக்கப்புறம் இன்னிங்ஸை கொஞ்சம் ஸ்டடி பண்ணி அப்புறம் அதிரடியாக விளாண்டாங்க பார்த்தீங்களா. இதனால தாங்க இந்த மேட்சை வந்து குஜராத்னால வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ குஜராத் வந்து கண்டினியூஸாக மூணாவது மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. அதே சமயத்தில் SRH வந்து ஆல்ரெடி பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல வந்து இருந்தாங்க. இப்போ இந்த மேட்சும் தோத்தனால ரொம்ப ஒரு மோசமான சுச்சுவேஷனில் தான் இந்த ஐபிஎல் சீசனில் SRH வந்து இருக்காங்க. இதுக்கப்புறமாவது SRH கம்பேக் கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.